பாஷா அவர்கள் உட்பட coimbatore குண்டு வெடிப்புல சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும்னு சொல்றாங்க. இந்த வேலை இல்லாத பாரதிய ஜனதா கட்சி, இந்த வேலை இல்லாத தலைவர்கள், தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சாங்க. ஆனால் அன்பு சொந்தங்களே, நாம் இங்கே ஒருங்கிணைத்திருக்கின்றோம், இது முக்கியம். coimbatore ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கோம், ஐயா நேர்மையா இருக்கு. BJP கார ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரெஸ்ட் பண்றீங்க. ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான், பந்தோபஸ்து கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது நியாயமாங்க ஐயா? இது நியாயமா? நியாயமாங்க ஐயா? நியாயமா? நீங்களே சொல்லுங்க. உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு ஒரு சூசைட் பாம்பர் குன்னூர்ல இருக்கிறான், உமர் ஃபரூக் அவன் பேர், நல்ல டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. அவங்களையும் காட்டி கொடுத்ததும் பாரதிய ஜனதா கட்சி தானே. என்ஐஏக்கு போகணும், இதை பார்த்தா அது சூசைட் பாம்பு பிளாஸ்ட் மாதிரி இருக்கு. அதனாலதான் அங்க ஐயா நீங்களும் தப்பிச்சிங்க. அதனால் தயவு செய்து ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மறுங்கள். காவல்துறையில காக்கி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது. அந்த தைரியம் காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணுங்க ஐயா, வரணும். ஏன் நான் சொல்றேன் ஐயா, இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு முந்தா நேற்று சாயந்தரம் கொல்றாங்க. திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க. காவல்துறை எஸ்பி சொல்றாங்க, இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு. இல்லைங்க ஐயா, எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க, தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இல்ல இல்ல, ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும். இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா? ஒரு BJP தொண்டை சொன்னா, அண்ணே அக்யூஸ் ரெண்டு பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேனே, கொஞ்சம் பெயில பாத்துக்கணும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எனக்கு சொன்னது கிடையாது. இங்க இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, யாருக்கு சொன்னது கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறையாக வெள்ளூர்ல இருந்து போன் பண்றான், அண்ணே கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டரை மணி கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகுறாங்க, நான் போட்டுறேனே, என் குடும்பத்தை பாத்துக்கினேன். எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு. அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம், அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பண்ணாதீங்கன்னு சொல்லி தடுத்து என்னுடைய முகநூல்ல போட்டோ போடுறேன், காவல்துறைக்கு போடுறேன். இவன் தான் அக்யூஸ்ட் ஒன், இவன் தான் இது வேலைங்களா, இவன் தான் அக்யூஸ்ட் டூ, கோர்ட்ல சரண்டர் ஆக போறான், வெள்ளூர்ல தான் போய் பிடிச்சிட்டு வாயான்னு. ஒரு மணி நேரம் கழிச்சு பிடிச்சிட்டு வர்றான். லட்சணத்தை பாரு, லட்சணத்தை. வயிறு எரியுமா வயிறு எரியாதா? இன்னைக்கு BJP தொண்டை ஆயுதத்தை தூக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய BJP தொண்டை நான் ஆயுதத்தை எடுக்கிறேன் சார், என் குடும்பத்தை பாத்துக்குங்க அண்ணா, என் குடும்பத்தை பாத்துக்க, நான் போடுறேன் ரெண்டு பேர்த்தையும். அப்பதான் அடுத்த முறை ஒரு BJP தொண்டன் மீது கை வைக்கும் போது எவனாக இருந்தாலும் பயம் வரும்.
எத்தனை நாளைக்கு பொறுமையாக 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 இந்த இயக்கம் பொறுமையிலிருந்து பிறந்திருக்கிறது. ஒரு ஒருத்தரா கட்டி காத்து பேசி சமாளிச்சு பஞ்சாயத்து பண்ணி எத்தனை நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த இயக்கத்தை அப்படியே எடுத்துட்டு போவாங்க, அறவழியிலே, அமைதியான வழியில். ஆனா காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஐயா. ஒரு க கட்டுப்பாடு இழந்து விட்டால் எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராதுங்க ஐயா. இந்த கட்டுப்பாடு வந்து சூடத்தை பத்த வைக்கிற மாதிரி பத்த வச்சிட்டீங்கன்னா கண்ட்ரோல் போயிடும். ஆனால் இப்பவும் அமைதியா சொல்ற இடத்துக்கு வர்றோம், எங்க போகணும்னு சொல்றோம் போறோம், இங்க நில்லுங்கன்னு சொல்றோம் நிக்கிறோம், அது எல்லாம் கேட்கிறோம். இந்த கூட்டம் எல்லாம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ ஒருத்தர் குரல் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கூட்டம், அந்த மாதிரி கூட்டம் இந்தியாவுல எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம். அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதே மரியாதை திரும்ப நீங்க கொடுக்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.